வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள அதிகம் பேர் பயன்படுத்தப்படும் சர்ச் இன்ஜின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுள் சர்ச் இன்ஜின் தான். ஸோ இந்த கூகுள் சர்ச் இன்ஜின் மூலம் வீட்டில் இருக்கும் பெண்மணிகளாக இருக்கட்டும், பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருக்கட்டும், அல்லது வேறு எவராக இருந்தாலும் ஒரு சர்ச் இன்ஜின் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கூகுளில் தான் நம்ம போய் சர்ச் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுடைய சந்தேகங்களை எல்லாம் இன்று தீர்ப்பது கூகுள் மட்டும்தான். ஸோ அந்த கூகுளை பயன்படுத்துபவர்கள் தப்பித்தவரையும் ஒரு சில சென்சிட்டிவ் வேர்ட்ஸ் இருக்குது. அந்த சென்சிட்டிவ் வேர்ட்ஸை கூகுளில் சர்ச் பண்ணிடாதீங்க. அப்படி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு களி கன்ஃபார்ம், வீட்டில் சாப்பாடு கிடைக்காது. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய காலகட்டங்களில் எங்கு பார்த்தாலும் இணையத்தின் தேவை மிகவும் அதிகம். அது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், அல்லது வீட்டில் இருக்கும் பெண்மணிகளாக இருக்கட்டும், அல்லது அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இணையத்தின் தேவை ரொம்பவும் அதிகம். அந்த வகையில் இணையத்தின் பயன்பாடு மிகவும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. ஸோ இதில் ஒரு சில சென்சிட்டிவ் வேர்ட்ஸை எப்பவுமே நீங்கள் தப்பி தவறியும் கூட கூகுளில் சர்ச் பண்ணிடாதீங்க. அது டெக்ஸ்டாகவோ அல்லது வாய்ஸாகவோ. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிலுக்கு செல்வது கன்ஃபார்ம். வீட்டில் சாப்பாடு கிடையாது, களி தான். ஸோ அந்த வகையில் என்னென்ன வேர்ட்ஸை வந்து நீங்கள் சர்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெடிகுண்டு மற்றும் வெடி மருந்து தயாரித்தல் பற்றி தேடி பார்த்துறாதீங்க. துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் செய்வது எப்படி, குழந்தைகளின் ஆபாச படங்கள், சட்டவிரோதமாக ஒரு ஹேக்கிங்கை கற்றுக்கொள்வது, புதிய படங்களை டவுன்லோடு செய்வது, அது இல்லாமல் விபிஎன் சர்வீஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில தவறுகள் எல்லாமே தப்பி தவறியும் கூகுளில் நீங்கள் தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கு களி கன்ஃபார்ம் தான். அது இல்லாமல் சிறார் ஆபாச படங்களை நீங்கள் டவுன்லோட் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை இருக்கும். இவன் நீங்கள் எப்பவுமே காவல் கண்காணிப்பு வளையத்தில் வந்து விட்டீங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணி உங்களை தூக்கிடுவாங்க. அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இன்கக்னிட்டோ மோடை நான் இதை யூஸ் பண்ணுறேன், ஸோ நான் எப்படி மாட்டுவேன் அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்கக்னிட்டோ மோட், அதாவது கூகுள் ப்ரௌசராக இருந்தாலும் கண்ட்ரோல் ஷிஃப்ட் என் அனுப்புனீங்க அப்படின்னா இன்கக்னிட்டோ மோட் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த இன்கக்னிட்டோ மோடு யூஸ் பண்ணல என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஹிஸ்ட்ரி மட்டும்தான் சேவ் ஆகாது, அதே போல் குக்கீஸ் வந்து சேவ் ஆகாது. மற்றபடி உங்களுடைய இணையம், அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் யார் பெயரில் இருக்கிறதோ அவருடைய பெயரில் தான் இன்டர்நெட் கனெக்ஷன் வருகிறது. அவர் கண்டிப்பாக மாட்டுவார். ஏனென்றால் இன்கக்னிட்டோ மோட் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இன்டர்நெட் இல்லாமல் இன்கக்னிட்டோ மோடில் நீங்கள் சர்ச் பண்ண முடியாது.
அப்படி இன்கக்னிட்டோ மோடு யூஸ் பண்ணையில் நான் எப்படி மாட்டுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்ச் பண்ணையில் உங்களுடைய ஐபி அட்ரஸ் அந்த சர்வர் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட இருந்து போகும். ஸோ அந்த ஐபி அட்ரஸ் மூலமாக நீங்கள் ட்ரேஸ் அவுட் ஆகி உங்களுடைய பெயர் அங்கே மானிட்டரிங்கில் வந்துவிடும். அதனால் தப்பி தவறியும் கூட இன்கக்னிட்டோ மோடில் இந்த ஒரு சில வேர்ட்ஸை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிடாதீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் என்னோட மொபைலில் டெய்லி ஒன்றரை ஜிபி டேட்டா இருக்குது, ரெண்டு ஜிபி டேட்டா இருக்குது, ரெண்டரை ஜிபி டேட்டா இருக்குது, அப்படி நான் இந்த டேட்டா எனக்கு வந்து டெய்லி இரநூறு எம்பி தான் செலவாகுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கனெக்ஷனை சூஸ் பண்ணிக்கங்க. ஒன் ஜிபி டேட்டா இருக்கிற பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இணையத்தின் தேவை அதிகம் இல்லை என்றால் அதுக்குண்டான ஆப்ஷன் இருக்கிற டேட்டா பேக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட்டா வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையில்லாமல் கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் களி சாப்பிட்றது கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த சென்சிட்டிவ் வேர்ட்ஸ் எதுவுமே நீங்கள் சர்ச் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cybercrime ஆக்டில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே வருவது ரொம்பவும் கஷ்டம். டிஜிட்டல் மயம் ஆக்கப்பட்டுள்ளதால் அனைத்துமே உங்களுடைய டேட்டாஸ் அனைத்துமே சர்வரில் ஏற்றப்படும். ஸோ அதனால் நீங்கள் மானிட்டரிங்கில் வந்துடுவீங்க. உங்களை தட்டி தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. ஏழு வருஷம் ஜெயிலில் களி கன்ஃபார்மாக சாப்பிட்டே ஆகணும். ஸோ மறந்தும் கூட இந்த மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிடாதீங்க. இவ்வளோ தான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். கூகுளில் தேடக்கூடாத வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.